என் அன்பார்ந்த பெற்றோர்களே, கடந்த ரெண்டு மூணு எபிசோடாக I been talking about mentorship, mentor. இன்னும் நிறைய மெயிலெலாம் வருது, வாட்ஸ்அப் பண்ணுறாங்க, ஃபோன் பண்ணுறாங்க. ஸோ அந்த மென்டர்னால் யார், மென்டர்ஷிப் எதுக்கு, அதை விளக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரி உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த மென்டார்ன்ற பேர் எங்கேருந்து வந்துச்சு? Right? If you go back in the history, Homer's Odyssey என்ற ஒரு க்ரீக் எப்பிக் உங்களுக்கு தெரிஞ்சிடும், இதிகாசங்கள். அதில் வந்து ஒரு கதை கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஒலிசியஸ் என்ற ராஜா, எத்திக்கா என்னுடைய நாட்டினுடைய ராஜா, ட்ரோஜன் வார் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு ஹார்ஸ் ஆட்டம் ஒரு பெரிய உருவம் பண்ணி அதில் சோல்ஜர்ஸ் எல்லாம் மறைச்சி வச்சு அவர் இப்போ வின் பண்ணிடுறாரு. அது நீங்கள் அப்புறமா எடுத்து படித்து பாருங்கள். அந்த ராஜா அந்த ட்ரோஜன் வார் போகிறதுக்கு முன்னாலே அவருக்கு ஒரு பெரிய பிரச்சனை. அவருடைய பையன் டெலிமேச்சிஸ் என்ற ஒரு பையன், அவரை எங்கே விட்டுட்டு போகிறது? அவர் போனார்னா திரும்பி வருவாரான்னு தெரியாது. ராஜா எல்லாம் அப்படி தானே. உடனே என்ன பண்ணுறாரு, அவருடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு மென்டார்னு பேர், அவர்கிட்ட விட்டுட்டு போகிறாரு, என் பையனை பார்த்துக்கோ. அந்த மென்டார் யாருன்னா, she the goddess of Athena, கடவுளினுடைய ஒரு மறு உருவம் மாட்டமே அது மென்டார். ஸோ அந்த மென்டார் அந்த பையனை பார்த்துக்கிறாரு. அவருக்கு வார்ஃபேர் சொல்லிக் கொடுக்குறாரு, விஸ்டம் அறிவு சொல்லிக் கொடுக்குறாரு. இதுதான் origin for the word mentor. அப்போனா ஒரு ராஜா தன்னுடைய பையனை தன்னுடைய ஃப்ரெண்டு, கடவுளுக்கு ஈக்குவலண்டான ஒரு ஃப்ரெண்டுன்னு விட்டுட்டு போகிறாரு. ஏன்னா போனால் திரும்பி வருவானா தெரியாது. அதனால் இப்படி வந்து தான் மென்டர்ஷிப். இது கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. அப்போது ஒரு மென்டார்ன்றவர் எவ்வளோ பொறுப்பாக இருக்கணும். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் யதார்த்தமான விஷயத்துக்கு பார்த்துப்போம். அப்பா அம்மாவுக்கு குழந்தைங்களோட நேரம் செலவு பண்ணுறதுக்கு நேரமும் கிடையாது, பொறுமையும் கிடையாது. அவங்கவுங்க கையில் ஒரு ஸ்மார்ட் ஃபோனு, காலையிலேருந்து சாயந்தரம் வரையில் டெலிவிஷனு, ஃப்ரெண்ட்ஸு, ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்க. ரெண்டு பேரும் சாயந்தரம் ஏழு மணிக்கு வராங்க, பத்து மணிக்கு படுத்துடணும். மீதி இருக்கக்கூடிய மூணு மணி நேரத்தில் என்ன தான் பண்ணுவாங்க? ரைட். சரி, அந்த ஸ்டூடெண்ட்டு யாரோட ப பழகுவான்? டீச்சர்கள் எடுத்துக்கோங்க. டீச்சர்களுக்கு இந்த நாற்பது நிமிஷத்தில் பாடத்தை முடிக்கிறதுக்கே நாக்கு தள்ளி போகுது. போர்ஷன்ஸ் முடிக்கணும். அதுவும் சிபிஎஸ்சியோ மெட்ரிக்கோ டென்த்து ப்ளஸ் டூ இந்த எக்ஸாமெல்லாம் தடிமனாக இருக்கும் புத்தகங்கள்லாம். அதெல்லாம் அவங்க சொல்லிக் கொடுக்கணும். உட்காந்து பொறுமையாக குழந்தைகளோட பேச முடியாது. சரி, பெரியவங்க இருக்காங்களா? ஒரு காலத்தில் இருந்தாங்க. இப்போ அவங்க எங்கே இருக்கணுமோ அங்கே இருக்காங்க. அப்போது அதிக நேரம் இந்த குழந்தைகள் யாரோட உட்காந்து பழகுறாங்கன்னா அவங்க பியர் குரூப்பு. அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவங்களுடைய பியர் குரூப், அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இப்போ சொன்னால் பாருங்கள், க்ரீக் மித்தாலஜியில் அந்த மென்டார் த ராஜா தன் பையனை விட்டுட்டு போகிறான்னு சொன்னோமே, அவங்களுக்கு இருக்க நாலேஜ் இருக்கா, அனுபவம் இருக்கா, ரைட்? அவங்களுக்கு இருக்க விஸ்டம் இருக்கா? இல்லை.
ஆக இந்த டீனேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே ஒரு கேங்காக இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு அப்பா அம்மாட்ட பேச முடியாது, டீச்சர்கள்ட்ட ஒரு பயம். ஃப்ராங்காக பேச முடியுமா? ஒரு டீச்சர்கிட்ட போய் ஒரு ஸ்டூடெண்ட்டு அந்த பையன் நான் I love யூன்னு சொல்கிறான் டீச்சர், என்ன செய்யணும்னு சொல்ல முடியுமா? இல்லை அந்த கேர்ள் அவங்க அப்பாவுடையோ அம்மாவுடையோ இது மாதிரி நடக்குது ஸ்கூல்லன்னு சொல்ல முடியுமா? அம்மாண்ட சொல்லுவாங்க ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப நாள் கழிச்சு வேறு வழியே இல்லைன்னு அம்மாண்ட சொல்லுவாங்க. அம்மா பயப்படுவாங்க, அப்பாண்ட சொல்லாமா கூடாதா, அவர் கோவக்காரராச்சா என்ன பண்ணிவிடுவார்? So this is the problem. So they definitely need somebody to you know to go and discuss. இங்கே தான் அந்த mentorship is coming. So it's very very relevant. அப்போ மென்டர் என்ன பண்ணார்? சைக்கலாஜிக்கலாக அவங்களோட மூவ் பண்ணுறாங்க, பேசுகிறாங்க, ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. He is a bridge between the school, the parent, along with the child. He is a bridge. எங்கே நடக்குது, என்ன நடக்குது? இங்கிலீஷ் சொல்லுவாங்க, I need a shoulder to cry ஆன்னு சொல்லுவாங்க. யார்கிட்டனா போய் சொல்லிக்கலாம் போல் இருக்கு அப்படின்பாங்க. So that is the role of a mentorship. அப்போ அந்த மென்டர் என்ன பண்ணுவார்? இந்த ஸ்டூடெண்டுடைய self worth, self confidence, self image, self belief இதை ஸ்பாயில் பண்ணாமல் பேசணும். எனக்கு வர மென்டர்ஷிப்பு கவுன்சிலிங் வரக்கூடிய பேரண்ட்ஸில் என்ன ப்ராப்ளம் பார்க்குறேன் அப்படின்னா, பசங்களுக்கும் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் இடைவெளி நிறைய வந்தாச்சு. பயப்படுறாங்க பசங்க அப்பான்ட்ட போய் சொல்கிறதுக்கு. அப்பா எரிச்சல் படுறாரு. அவர் ஆங்ஸைட்டி என்னென்னா படிக்க மாட்டேன்றான் பையன். பல இடங்களில் I had to intervene and be a bridge between the parent on one side and the child on the other side. எனக்கு தெரிஞ்சு பல விஷயங்கள் நான் சொல்லுவேன். பையனுக்கு இஷ்டமில்லாத குரூப்பில் சேர்த்துடுறாங்க. அதுவும் இப்போல்லாம் வரது பார்த்தீங்கன்னா இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய கோச்சிங் சென்டர்ஸில் வந்தாச்சு. அப்பா அம்மாவுக்கு என்ன ஆசை? தன் பையனை எப்படின்னா ஐஐடியில் சேர்த்துடணும், எப்படின்னா அவரை நீட்டு பாஸ் பண்ணி டாக்டர் ஆகிடணும். ஸோ கொண்டு போய் சேர்க்குறாங்க. ஆனால் எத்தனை பள்ளிக்கூடங்கள் அந்த ஒரு சேவை மனப்பான்மையோடு இயங்குறாங்கிறது கேள்விக்குறி. எனவே the mentorship is very very critical these days when the parents have no time, teachers have no time, and the children are left to the guidance of the peer group who are not experienced. நேத்தி ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு எனக்கு, கடலூர்லேருந்து ஃபோன் பண்ணுறாரு. அவர் சொல்கிறாரு, அவர் பையன் சொல்கிறார், அப்பா என்னை ஸ்கூல்லேருந்து எடுத்துருப்பா, என்னை ஸ்கூலுக்கு எனக்கு பிடிக்கல. பசங்கள்லாம் சொல்கிறாங்க அப்படி தான் சொல்லுவாங்கடா, ஸ்மார்ட் ஃபோன் கொண்டு வர வேணான்ட்டு செக் பண்ணுவாங்கடா பேக்கில், நீ அண்ட்ராய்டில் வச்சு எடுத்துன்னு வந்துடு, நம்ம கேம் விளையாடிக்கலாம் இங்கே அப்படின்றாங்களாம். So we need to take it very very seriously. If you have any doubt on this mentorship, there is a number going. You may send a message to me, WhatsApp message, don't telephone. I will try to address that. All the very best.